தந்தையார் நினைவாக பேராசிரியர் வேங்கடராமன் அவர்களை குறித்து ஒரு மாபெரும் ஒரு எழுச்சி வாய்ந்த ஒரு கருத்தரங்கத்தை சோவியத் பண்பாட்டு மையத்தில் அவர்கள் நடத்தி காட்டினார்கள். அவர்கள் நடத்தி காட்டிய அந்த பாங்கை கண்டு தமிழுலகமே பாராட்டியது. காரணம், அப்பொழுதுதான் தாம்பரம் பேராசிரியர் ராஜகோபாலன் ஐயா அவர்கள் என்னுடைய பேராசிரியர் என்று அறிமுகம் செய்து வந்தார். நம்முடைய தமிழ் வளர்ச்சிக் கழகத்தினுடைய புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் பேராசிரியர் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய மேனாள் இயக்குனரும் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர் மா. ராஜேந்திரன் அவர்களும் என்னுடைய பேராசிரியர் அவர் என்று சொல்லி அந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டதும், வந்திருந்தவர்கள் அத்தனை பேரும் எப்படி நாங்கள் எல்லாம் அந்த திருவையாறு அரசர் கல்லூரியில் அவரிடம் நாங்கள் தமிழ் கற்றோம் என்று பெருமிதமாக தங்களை அறிமுகம் செய்த பொழுதுதான் மரபால் அவர்கள் கற்ற கல்வியும் தன்னுடைய தந்தையாருடைய புகழ் மீண்டும் பரவுவதைக் கண்டு அவர்களே நெகிழ்ந்து பல்வேறு நூல்களை ஒரு ஏறக்குறைய இதுவரை ஒரு 20-25 நூல்களை அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். இன்றைக்கு மிக அருமையாக இந்த இரண்டு நூல்களை அவர்கள் படைத்திருக்கின்றார்கள். இவர்கள் எழுதுவதற்கு ஊக்கமாகவே என்றைக்கும் நம்முடைய மணிவாசகர் பதிப்பகம் திகழ்வதுதான் பாராட்டுக்கு பாராட்டுக்குரியது. பேராசிரியர் மெய்யப்பன் ஐயா அவர்கள் தொடங்கிய இந்த பதிப்பகத்தை அவருடைய திருமகனார் அவர்களும் மேலாளர் குருமூர்த்தி அவர்களும் இணைந்து அவர்கள் செய்கின்ற பணிகள் அளப்பரிய பணிகள். எனக்கெல்லாம் ஒரு பெரிய பொறாமை. நான் கூட பலமுறை மணிவாசகர் பதிப்பகத்திடம் என்னுடைய ஒரு கையேடு நூலை வழங்கினேன். அது வழக்கம் போல் காணவில்லை. இன்றும் குருமூர்த்தி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் தேடி எடுத்து விடலாம் என்று. ஆனால் எவ்வளவு பெரிய நல்வாய்ப்பு பாருங்கள், ஒரே சமயத்தில் இரண்டு நூல்கள். அருமையாக இந்த அருந்தமிழ் கட்டுரை நூலை அனைவரும் படிக்க வேண்டும். காரணம், தன்னுடைய புலமையை மிக நுட்பமாக நல்லி ஐயா சொன்னது போல எளிமையான சொற்களை, தீந்தமிழ் கட்டுரைகளை மரபு வழி படித்து வந்ததை ஐங்குறு நூறில் எப்படியெல்லாம் தான் திளைத்திருக்கிறேன் என்று படித்து காட்டுவதும், புறநானூரில் நான் எப்படி இந்த பார்வையை பார்க்கிறேன் என்று அவர்கள் சொல்லி காட்டுவதும், அகநானூரில் படித்ததை நான் இப்படி சொல்லி காட்டுகிறேன் என்று சொல்லி காட்டுவதும், காக்கையை குறித்து ஒரு பாடலை எப்படி ஓதலாந்தையார் எழுதி காட்டினார், அந்த காக்கை வழியாக அந்த புலவர் என்ன சொல்லி காட்டுகிறார் என்றால், என்னுடைய